இன்னைக்கு உலகம் முழுக்கவே ஒரு வீகனிசம், வெஜிடேரியனிசம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அறிவியல் பூர்வமா மனிதன் வந்து ஏன் ஒரு தாவர உண்ணியா இருந்திருக்க முடியாது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நானும் சோபனாவும் உரையாட போறோம். முழுக்க முழுக்க இது என்ன காரணங்கள் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
முதல் காரணம் வந்து நம்ம வெளிப்புற தோற்றத்திலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம கண்களுடைய அமைப்பு. நீங்க எந்த தாவர உண்ணி ஒரு வேட்டையாடப்படுற விலங்கா எடுத்தாலும் அதனுடைய கண்கள் பக்கவாட்டுல இருக்கும். ஏன்னா பக்கவாட்டுல இருந்தாதான் அதிக அதை சுத்தி என்ன நடக்குது, அதை ஏதாவது ஒரு வேட்டை விலங்கு தாக்க வருதா, இதை வந்து அதால பார்க்க முடியும். இன்னொன்னு, அந்த மாதிரி தாவர உண்ணிகளுக்கு டெப்த் பர்செப்ஷன் தேவையில்லை. அதாவது இன்னொரு பொருள் என்கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறத அதுங்க பார்க்கறதுக்கு தேவையில்லை. ஆனால் வேட்டையாடக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் கண்கள் வந்து முகத்தோட பக்கவாட்டுக்கு வந்துடும். அது வந்து ஒரு மாதிரி நகர்ந்தே வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு கண்களும் அருகருகே முகத்துக்கு முன்னாடி இருக்கும்போது தான் டெப்த் பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பொருள் என்கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒரு புலி இருக்கு அப்படின்னா இங்கேருந்து எவ்வளவு தூரம் நான் வந்து தாவினா ஒரு மானை போய் என்னால கவ்வ முடியும், இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த டெப்த் பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொலைவை கணிக்கக்கூடிய ஒரு பார்வை அவசியம். அந்த மாதிரியான பார்வை கண்கள் ரெண்டும் முகத்துக்கு முன்பக்கமா இருந்தா மட்டும்தான் வரும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சான்று. நீங்க எந்த வேட்டை விலங்கா எடுத்தாலும் அதுங்களுக்கு கண்கள் முகத்துக்கு முன்பக்கத்துல தான் இருக்கும். நம்மளுக்கும் கண்கள் முகத்துக்கு முன்பக்கத்துல இருக்கிறதுனால நம்மளும் நிச்சயமா ஒரு வேட்டை விலங்கா இருந்திருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வெளிப்பக்கம். உள்பக்கம் ஜீரண மண்டலத்துல என்னென்ன அமைப்புகள் நம்ம வந்து வெறும் ஒரு தாவர உண்ணி இல்லைன்னு சொல்லுது சோபனா?
நம்மளுடைய ஜீரண மண்டலம் அப்படின்னு சொல்றது வாயில துவங்கி மலதுவாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குழாயை தான் நம்ம ஒட்டுமொத்தமா டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு சொல்றோம், ஜீரண மண்டலம். இதுல தாவரத்தை உண்ணக்கூடிய விலங்குகளான மான், மாடு, இது மாதிரி விலங்குகளுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னா இரைப்பையினுடைய அளவே அதிகமா இருக்கும். ரூமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அசை போடக்கூடிய விலங்குகள் என்ன பண்ணும்னா அவங்களுடைய இரைப்பையே 4 சாம்பரா இருக்கும், கடகடன்னு மேய்ஞ்சிரும் உள்ள.
ஆமா,
அதுக்கப்புறம் ஏன்னா அது தாக்கப்படாம இருக்கணும் இல்லையா, உணவுக்காகவும் நீருக்காகவும் அது வெளியே வரும்பொழுதுதான் அது வந்து தாக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமா இருக்கும். அப்போ கடகடன்னு சாப்பிட்டுட்டு திருப்பி மெல்ல ஓய்வா போய் பாதுகாப்பான இடத்துக்கு போய் வயிற்றுல இருந்து திருப்பி வெளியே கொண்டு வந்து அசை போடக்கூடிய விலங்குகளுக்கு இரைப்பையினுடைய அளவு அதிகமா இருக்கும்.
ஏன்னா நிறைய முதல்லயே சாப்பிட்டு வச்சுக்கணும்.
நிறைய உள்ள வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய ஸ்மால் இன்டெஸ்டைனுடைய அளவை விட லார்ஜ் இன்டெஸ்டைன் பல மடங்கு பெருசா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அது எடுக்கக்கூடிய செல்லுலோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைப்ரஸ் மெட்டீரியல், பெரும்பாலும் தாவரத்துல லிக்னின், செல்லுலோஸ் மாதிரியான ஃபைப்ரஸ் மெட்டீரியல் தான் இருக்கும். அதை ஃபுல்லா சிதைக்கணும். அது வந்து நம்மளால முடியாது. ஸோ மாடு, மான் இந்த மாதிரியான தாவர உண்ணிகள் வயிற்றுல குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் அதை வந்து செதைச்சு கொடுக்கும். அதனால ஃபர்மெண்டேஷன் எங்க நடக்கும் அப்படின்னு சொன்னா இந்த தாவர உண்ணிகளுடைய பெருங்குடல்ல நடக்கும். ஸோ அவங்களுக்கு தாவர உண்ணிகளுக்கு பாத்தீங்கன்னா பெருங்குடல் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அதுலயுமே ரூமினன்ஸுக்கும் நான் ரூமினன்ஸ்க்கும் டிஃபரன்ஸ் இருக்கும்.
அது அசை போடக்கூடிய விலங்குகள், அசை போடாத விலங்குகள்.
அசை போடாத விலங்கு. இப்ப இந்த கொரில்லா, யானை இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெருங்குடலினுடைய நடுப்பகுதி வந்து அவங்களுக்கு வந்து சின்னதா இருக்கிறதுனால யானையினுடைய சாணத்துல பாத்தீங்கன்னா ஃபைபர் அதிகமா இருக்கும். மாட்டினுடைய சாணத்துல அந்த ஃபைபர் இருக்காது. ஏன்னா ஹெர்பிவோரஸ்ல ரூமினன்ஸ் வந்து கம்ப்ளீட்டா அதை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணிரும். அதனால அதனுடைய பெருங்குடலினுடைய நீளத்தை பொறுத்து அந்த ஃபெர்மெண்டேஷன் கெப்பாசிட்டி இருக்கும். ஆனா கார்னிவோரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமிச உண்ணிகளுக்கு பெருங்குடலினுடைய அளவு ரொம்ப சின்னதா இருக்கும். ஏன்னா நம்ம ஃபெர்மெண்ட் பண்றதுக்கு அங்க எதுவுமே கிடையாது. நம்ம மாமிசத்தை எடுத்துக்கிறதுனால மாமிசத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு மற்றும் புரதத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய சிறுகுடலினுடைய நீளம் நமக்கு அதிகமா இருக்கும் ஒப்பீட்டளவில்.
ஒப்பீட்டளவுல.
நமக்கு பெருங்குடலின் நீளம், நம்ம வந்து தாவர உண்ணிகளோட விலங்கு உண்ணிகளை கம்பேர் பண்ணும்பொழுது தாவர உண்ணிகளுக்கு பெருங்குடலோட நீளம் வந்து அதிகமா இருக்கும். அதே விலங்கு உண்ணிகளுக்கு சிறுகுடலுடைய நீளம் அதிகமா இருக்கும்.
ஓகே.
ஓகே, பேர் தான் சிறுகுடலா இருக்கும். ஆனா அதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சைஸ்லயும் பெருசா இருக்கும். ஆஸ் வெல் அஸ் வந்து அப்சார்ப்ஷன் ஃபுல்லாவே நமக்கு நிறைய வந்து டைஜஷன் அண்ட் அப்சார்ப்ஷன் சிறுகுடலா நடக்கும். பெருங்குடல்ல நீரும் சில மினரல்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து அப்சர்வ் ஆகுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான நோட்டபிள் பாயிண்ட். ஏன் வந்து நம்ம வந்து கார்னிவோரஸா தான் நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான சாத்தியம்.
அது குறைந்தபட்சம் அனைத்துண்ணியாவது நம்ம இருந்திருக்கணும்.
கண்டிப்பா அனைத்துண்ணி அப்படின்னு வரும்பொழுது கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த enzymes again play a matter.
ம். ம்.
இப்ப நம்ம நொதிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம உணவுல இருக்கக்கூடிய பெரும் மூலக்கூறுகள்னு சொல்லக்கூடிய மேஜர் மாலிகூல்ஸ் சைஸ்ல பெருசா இருக்கும், பயோ மாலிகூல்ஸ். அதை பிரேக் பண்றதுக்கு சில புரோட்டீன்ஸ் நமக்கு வேணும். அதை என்சைம்கள், நொதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல புரோட்டீனை வந்து பிரேக் பண்றதுக்கு நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 5 நொதிகள் வரைக்கும் இருக்கு. அதே போல ஃபேட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் நம்ம அதை பிரேக் பண்ண மாட்டோம். உறிஞ்சி எடுக்கிறதுக்கான சில செப்பரேட் மெட்டபாலிக் ப்ராசஸ்க்கு ஒரு நொதி இருக்கு. ஆனா சர்க்கரை, that means ஸ்டார்ச்சை நொதிக்கக்கூடிய நொதி வந்து ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. சலைவரி அமைலேஸ் இருக்கு, பாங்க்ரியாட்டிக் அமைலேஸ் இருக்கு, பட் அது வந்து ஒண்ணுதான் இருக்கும். அது கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பரிணாம வளர்ச்சியில அக்ரிகல்ச்சருக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆதி மனிதர்களுக்கு, இப்ப நியாண்டர்தால் மனிதர்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அமைலேஸ் வந்து இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிறாங்க. தென் காப்பி ஆஃப் அமைலேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைலேஸை தரக்கூடிய அந்த ஜீன்கள் வந்து நம்பர்ஸ் வந்து அதிகமாகுது யாரு வந்து அதிகமான ஸ்டார்ச் மெட்டீரியலை எடுக்கிறோமோ.
ம்.
ஸோ அக்ரிகல்ச்சர், மனிதன் வந்து வேளாண்மை செய்து இந்த மாதிரியான அதிக மாவுச்சத்து இருக்கக்கூடிய பொருட்களை விளைவிச்சு சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது அவனுக்கு வந்து மாவுச்சத்தை ஜெரிக்கக்கூடிய என்சைமே பல மடங்கு வந்து அந்த காப்பியே அதிகமாகுது.
ஏன்னா 2, 3 இருந்துச்சுன்னா நல்லது.
கரெக்ட்.
ம்.
அதாவது அதிகமா வேணும்.
அளவுல அந்த நொதி வந்து அதிக அளவு குவான்டிட்டி வந்து அதிகமா சுரக்கிறதுக்கு மல்டிபிள் காப்பீஸ் ஆஃப் ஜீன்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா நாய்களுக்கும் ஓநாய்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்திருக்காங்க. இப்போ நாய்க்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சலைவரி அமைலேஸ் இருக்கு, வயிற்றிலும் அமைலேஸ் இருக்கு. பட் உல்ஃபுக்கு வந்து அது இல்லை. ஏன்னா உல்ஃப் வந்து வேட்டையாடி சாப்பிட்டுருக்கு. நாய் வந்து நம்ம வீட்டு விலங்கா பழக்கப்படுத்தி நம்ம கொடுக்கக்கூடிய தயிர் சாதம் எல்லாம் போட்டு அதை வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சுக்கவும் அதுக்கும் வந்து அந்த சுகரி மெட்டீரியல், that means கார்போஹைட்ரேட்டை எடுக்கும்போது அதுக்கும் வந்து கார்போஹைட்ரேட்டை ஜெரிக்கக்கூடிய நொதி உருவாயிருக்கு.
நம்ம அதுக்கு தயிர் சாதம்லாம் போட்டு
ஸோ அமைலேஸ் வந்து ரொம்ப லேட்டஸ்டா உருவான ஒரு என்சைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல எவிடன்ஸ் நமக்கு வந்து நம்மளுடைய உணவு பரிணாம வளர்ச்சியில நம்ம மாமிசத்தை தான் முதல்ல நிறைய சாப்பிட்ருக்கோம். Then later நம்ம விவசாயத்தை நோக்கி நகர்ந்திருக்கோம்.
இந்த செரிமான மண்டலத்துல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஆதாரம் நம்ம வந்து வெறும் தாவர உண்ணிகளா இல்லாம இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம இரைப்பை ஸ்டொமக்கினுடைய அமிலத்தன்மை எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது. இப்போ நீங்க வந்து ஒரு தாவர உண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு அமிலத்தன்மை இல்லாத ஒரு நியூட்ரல் பிஹெச் இல்லை ஒரு நீர்த்த அமிலம் இந்த அளவுல தான் அதனுடைய பிஹெச் இருக்கு. ஒரு 5.6ல இருந்து 6.5 இந்த மாதிரி 7 இருந்தது அப்படின்னா அது கம்ப்ளீட்டா நியூட்ரல், அதுக்கு ரொம்ப அருகில தான் இருக்கு. ஆனா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த அமிலம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1.5ல இருந்து 2.5 ரொம்ப அமிலத்தன்மை உடையது. ஒரு ரேசர் பிளேடை போட்டீங்கன்னா அப்படியே கரையும். இதுல இன்னொன்னு ஆதாரம் என்ன அப்படின்னா, ஒரு இறந்த ஒரு உயிரினத்தோட அந்த சடலத்தை போய் சாப்பிடக்கூடிய விலங்குகள், ஒரு கழுதை புலியா இருக்கட்டும், ஒரு வல்லூறு வல்ச்சர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாமே நம்மளை விடமே இன்னும் அசிடிக்கா இருக்கும். ஏன்னா அந்த இறந்த அந்த உடல்ல வந்து என்னென்ன நுண்ணுயிரிகள் இருக்கும் அப்படின்னு தெரியாது, என்னென்ன நோய் கிருமிகள் இருக்கும் அப்படின்னு தெரியாது. அப்ப முதல்ல சாப்பிட்ட உடனே இரைப்பையில அது மொத்தமா அந்த கிருமிகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெறும் உணவை மட்டும்தான் உறிஞ்சப்படுறதுக்காக சிறுகுடலை நோக்கி அனுப்புவோம். அப்ப நம்மளது ஒரு தாவர உண்ணியை ஒப்பிடும்போது இன்னும் அதிக அமிலத்தன்மை கொண்டதா இருக்கிறதுனால நம்ம வெறும் ஒரு தாவர உண்ணியா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ கண்ணுக்கு அடுத்து வந்து பல்ல வந்து என்ன என்ன ஆதாரம் இருக்கு?
பற்களை பொறுத்த வரைக்கும் 4 வகை சொல்லுவாங்க. வெட்டும் பற்கள், கோரை பற்கள், முன்கடவாய்ப்பல், தென் கடைவாய்ப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகையான பல்லு சொல்லுவாங்க. இதுல ஹெர்பிவோருக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்சிசர்ஸ் வந்து நல்லா பட்டையா ஸ்ட்ராங்கா இருக்கும். பட் கெனைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கோரை பற்கள் எதுக்கு யூஸ் ஆகும்னா டேர் பண்றதுக்கு. நம்மளுடைய இரையினுடைய தோலை வந்து நம்ம கிழிச்சாதான் உள்ள இருக்கக்கூடிய ஃபிளஷை சாப்பிட முடியும். ஸோ நமக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கோரைப்பல் வந்து கார்னிவோருக்கு தான் ப்ரெசென்ட் ஆயிருக்கும், நல்ல ஷார்ப்பா ஸ்ட்ராங்கா. இப்போ புலி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எப்பவுமே எளிமையான இரையை வந்து தேடும்.
ஒரு ஒரு வயசான புலிகள் வந்து பெரும்பாலும் பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல போய் அங்க சின்ன குழந்தைங்களையோ இல்ல வயசானவங்களையோ வந்து அடிச்சு சாப்பிட்றதுக்கான காரணம் அதான். அதால வந்து ஓடி போய் ஒரு இரையெல்லாம் பிடிக்க முடியாது, நம்ம தான் வந்து ஈஸியா சிக்குவோங்கிறதுனால பெரும்பாலும் வயசான புலிகள் வந்து மேன் ஈட்டர்ஸா மாறிடும்.
மாறும். ஏன்னா எளிமை அதனுடைய பல்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு அது பாதுகாத்துக்க தான் அது விரும்பும். ஸோ அந்த கூர்மைங்கிறது வந்து கார்னிவோரனுடைய ஒரு ஸ்பெஷலான ப்ராப்பர்ட்டி. ஸோ நமக்குமே பார்த்தீங்கன்னா கோரைப்பற்கள் வந்து ஷார்ப்பா இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம கிழிக்க வேண்டிய அவசியத்துல நம்மளுடைய உணவு தன்மை ஒரு காலத்துல இருந்திருக்கு. இப்பதான் நம்ம சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ பட் ஆனா கிழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆதி காலத்துல நமக்கு தேவை இருந்ததுனால நமக்கு இன்னுமே வந்து அந்த கெனைனோட பிரசன்ஸையும் நம்ம வந்து ஒரு சாட்சியா சொல்லலாம் நம்ம மாமிச உண்ணி அப்படிங்கிறதுக்கு.
நிச்சயமா.
இது மாதிரியான உடற்கூறு விஷயங்களை நம்ம தொகுத்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து தாவர உண்ணியா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
அது தாவர உண்ணியா மட்டும் இருந்து வாய்ப்பு கம்மி.
மட்டும் இருக்கு. பெரும்பாலும் வந்து கார்னிவோரா இருந்து அனைத்துண்ணியா வந்த ஒரு இனமா தான் நம்ம இருந்திருக்க முடியும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா. ஸோ இது வந்து உங்களுக்கு வெஜிடேரியனிசம் பிடிச்சிருக்கு, நீங்க வீகனா மாறுனா அது உங்களுடைய பர்சனல் சாய்ஸ். பட் இதை வந்து இன்னொருத்தவங்க மேல திணிக்கிறதோ இல்லை மனிதன் வந்து இது மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வகையான ஒரு மென் வன்முறை, ஒரு சாஃப்ட் வயலன்ஸ் அதுதான்.
உயர்வு வாதமும்.
ஆமா,
நான் தாவரத்தை சாப்பிடுறதுனால வந்து உயர்வானவன் அப்படிங்கிற ஒரு சிந்தனையுமே வந்து நம்மளுடைய கற்பிதம் தான்.
நிச்சயமா. ஸோ இதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அது உங்களுடைய சாய்ஸ்.
தேர்வு.
எப்படி வந்து நீ இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது வந்து ஒரு முறை, அதே மாதிரி நீ இதை மட்டும் தான் சாப்பிடணும்னு சொல்றதும் வந்து வன்முறை தான். ஸோ உங்களுக்கு எது தோதுப்படுதோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தைரியமா எந்த விதமான தயக்கமும் இல்லாம சாப்பிடுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். தகவலுக்கு நன்றி சோபனா.
நன்றி சிவா.